யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே சீஷர்களோடு கூட பேசிக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காகவும் நமக்காகவும் ஜெபிக்கின்ற ஜெபம்தான் அந்த ஜெபமாக இருக்கின்றது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து செய்த நீண்ட ஜெபத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே சீஷர்களோடு கூட பேசிக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காகவும் நமக்காகவும் ஜெபிக்கின்ற ஜெபம்தான் அந்த ஜெபமாக இருக்கின்றது. அதிலே வருகின்ற சில வசனங்களை நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். ஏன் என்று பார்க்கும்பொழுது அது இயேசுவின் மனதிலே இருந்தது, உங்களை குறித்தும் சீஷர்களை குறித்தும் இருந்த ஒரு கரிசனையாக இருக்கின்றது. அது ஒரு வேண்டுதலாக இருக்கின்றது. அதை இன்றைக்கும் அவர் பிதாவோடு கூட நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். பாருங்க, அந்த அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்திலே ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர்கள் அறிந்து கொள்வார்களாக. முதல்ல விசுவாசத்துக்காக ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்க வேண்டும், என்னையும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கின்ற ஜெபம் விசுவாசத்திற்காக ஜெபிக்கின்ற ஜெபமாக இருக்கின்றது. இரண்டாவது பார்க்கும் பொழுது பதினோராவது வசனத்திலே அவர்களை உம் நாமத்தினாலே காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். ஒன்பதாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி, பதினோராவது வசனத்திலே அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொள்ளும். அவங்க பெரிய கஷ்டத்துல இருக்காங்க. இன்றைக்கு நாம எந்த ஒரு துயரமான ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இன்றைக்கு தேவன் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அங்கே பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவினிடத்திலே சொல்லுகிறார், அவர்களை காத்து கொள்ளும் என்று சொல்லுகின்றார். அடுத்தது பார்க்கும் பொழுது பதினைந்தாவது வசனத்திலே ஆஹ் பதி பதினேழாவது வசனத்திலே உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், காத்து கொள்ளும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது அவங்களை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. மூன்றாவது அவர்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தாவே என்று சொல்லி பதினேழாவது வசனத்திலே ஜெபிக்கின்றார். இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இருபத்தி மூன்றிலே ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாக இருப்பார்களாக. ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அவர் விசுவாசத்தை மாத்திரமல்ல, பரிசுத்தத்தை மாத்திரமல்ல, ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பை மாத்திரமல்ல, நம்ம நாம எல்லாரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அவர் ஒற்றுமையோடு வாழுகின்றதை போல எப்படி தூய ஆவியானவரும் பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் ஒற்றுமையோடு இருக்கின்றார்களோ, செயல்படுகின்றார்களோ, அப்படி நாமும் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இருபத்தி நான்காவது வசனத்திலே பார்க்கும்போது, நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோட கூட இருக்க விரும்புகிறேன் என்றெல்லாம் அவர் ஜெபித்திருக்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, இத்தனை அவங்க நாம மகிமையை மகிமையாக இருக்கும்படி நாம எப்படி இருக்கிறோமோ அப்படி பிதாவே என்னை ஜெபிக்கின்றவர்களும் மகிமையோடு வாழ கிருபை செய்யுங்க என்று சொல்லி. பிரியமானவர்களே, கடந்த இத்தனை நாட்களாக ஜெபமே ஜெயம் என்று வேதத்திலே வருகின்ற பல கதாபாத்திரங்களின் ஜெபங்களை பார்த்தோம். இன்றோடு கூட அந்த ஜெபமே ஜெயம் என்கின்ற ஒரு தொகுப்பை நாம் நிறைவு செய்து கர்த்தருக்கு சித்தம் இருக்குமேயானால் நாளைய தினத்திலிருந்து ஒரு புதிய வார்த்தைகளுக்குள்ளாக கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இத்தனை நாட்களாக ஜெபமே ஜெயம் என்று வேதத்திலே வருகின்ற ஜெப வீரர்களின் வாழ்க்கை உம்முடைய வாழ்க்கையும் குறித்து நாங்கள் சிந்திக்க தேவன் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி. எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், கனப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.